மேலை நாட்டு இசை மேதைகளில் மேலை நாட்டு இசை மேதைகளில் தங்களை மிகவும் கவர்ந்தவர் யார்?
மிகவும் அடிப்படையான நல்ல நல்ல கேள்வியை கேட்ட நீ. மிகவும் கவர்ந்தவர் வந்து பாக், ஜேஎஸ் பாக்குன்னு சிக்ஸ்டீன் செஞ்சுரியில் இருந்த கம்போசர் அவர். அதற்கு முன்னால் இசை என்பது ஒன்று உருவாகி கொண்டிருந்த நேரத்தில் அதனுடைய கூறுகள் இப்படி இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு நோட்டிற்கும் இந்த நோட்டிற்கும், ஒரு சுரத்திற்கும் இன்னொரு சுரத்திற்கும் இந்த பகை சுரங்கள் நட்பு சுரங்கள் என்றெல்லாம் இருக்கிறதல்லவா, அதையெல்லாம் கரெக்டாக வந்து ஒரு ஃபார்மேட்டில் கொண்டு வந்து இசை இலக்கணங்களை வகுத்தவர்களிலே முதன்மையானவர் ஜேஎஸ் பாக். அதுக்கு முன்னாடி விவால்டி என்று பல கம்போசர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பின்பற்றி பாக் வந்ததிலிருந்து தான் ஒரு பயங்கர பெரிய ஒரு மாற்றமே இசை உலகில் வந்தது கிளாசிக்கல் மியூசிக்கில் சிக்ஸ்டீன் செஞ்சுரியிலிருந்து. அதுக்கப்புறம் தான் மொசார்ட்டு, பீத்தோவன் எல்லாம். பின்னால் வந்த கம்போசர்கள் எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ரேஸ் ஆவது சின்ன எலிமெண்ட் ஆவது பாக்கனுடைய இசையிலிருந்து வந்துவிடும். ஏதாவது ஒரு ஃப்ரேஸ் அவருடைய எலிமெண்ட்ஸ் இல்லாம பின்னாடி வந்த கம்போசர்கள் யாருமே கம்போஸ் பண்ணல. அதனால பாக்கு என்பவர் தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். இத்தனை கம்போசர்களுக்கையும் நான் சாஷ்டாங்கமாக விழுந்து நம நமஸ்காரம் பண்ணக்கூடிய மனநிலை எனக்கு இருந்தாலும் அத்தனை கம்போசர்களுடைய கம்போ காம்போசிஷன்ஸையும் நான் வந்து கேட்டு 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 உருகி போயிருக்கின்ற உருகி போயிருப்பதாலும் அவர்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருந்த பாக் அவர்களை, அதாவது செங்கல் இருக்கு வீடு கட்டிடலாம், ஆனா செங்கலை கண்டுபிடிச்சான் பாருங்க ஒருத்தன், அவன் அந்த ஆள் பாக்கு அப்படிங்கிறது.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. மேற்கு தொடர்ச்சி மலை என்றால் உங்கள் நினைவுக்கு வருவது?
மேற்கு தொடர்ச்சி மலைதான். சரியா சொல்லிட்டேனா? பண்ணைப்புரம்னு எதிர்பார்த்தியா? எதிர்பார்க்கல. மேற்கு தொடர்ச்சி மலைன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான் அது. அந்த மலையில நான் நடந்திருக்கேன், ஏறியிருக்கேன். காலா சின்ன வயதுல வந்து ஏழு வயதுல வந்து மலை உச்சிக்கு போயிருக்கிறேன் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம்.
அதை பற்றி தான் கேட்கிறேன். அதை பற்றி தான் உங்களோட அனுபவம் பற்றி சொல்லுங்க.
அதை பற்றி அனுபவம் சொல்ல, நீ மத்தியானத்துக்கு மேல ஃப்ரீயா இருக்கியா? பிரசாத் ஸ்டுடியோக்கு வந்துரு. அது அவ்வளவு ரொம்ப பெரிய கதையை அது.
ஓகே,
ம் அதை பற்றி அனுபவம். அந்த அந்த காற்றும் அந்த த நீரும் அந்த அந்த ஊற்றினுடைய சுவையும், அந்த ஊற்றிலிருந்து வரக்கூடிய நீரின் சுவையும், அந்த அது வேற மனம். அது ஒரு வள்ளுவர் சொன்ன மாதிரி இருவேறு உலகத்து இயல்பு என்ற மாதிரி, அது வேறு உலகம், இது வேறு உலகம்.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களுடனான உங்களுடைய அனுபவங்கள் என்ன? அதை எங்கள் கூட பகிர்ந்துக்கிறங்க ஐயா.
ஐயோ, ஜெயகாந்தன் வந்து எங்களுக்கெல்லாம் ஹீரோ. ஜெயகாந்தனும் சரி, கண்ணதாசனும் சரி, ஜெயகாந்தன் வந்து அதில் முதலிடம் வகிப்பவர். நாங்கள் சினிமாவில் சேரணும்னு சொல்லிட்டு, சினிமாவில் இசையமைக்கணும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டு எல்லாம் தங்கிட்டு வந்து ஒரு ஒரு நாள் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் செட் ஆகலை. வாடகை ரூமில் தான் இருந்துட்டு இருக்கிறோம். வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் சரி போய் பார்த்து எல்லாரையும் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் முன்னாலேயே கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கும் பொழுதே அவர் அறிமுகமானதனால் அவரையும் போய் பார்த்து விட்டு வரலாம் என்று நான், என்னுடைய அண்ணன் பாஸ்கர், டைரக்டர் பாரதி ராஜா. பாரதி ராஜா தெரியும்ல உங்களுக்கெல்லாம்? ஆ, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் பாரதி ராஜா. மூணு பேரும், நாங்கள் மூணு பேரும் இணை பிரியாத நண்பர்கள். மூணு பேரும் போகிறோம். போனால் வந்து அவர் நுங்கம்பாக்கத்தில் ஒரு வீட்டில் இருக்கார். போன உடனே வாருங்கள் தோழர். தோ தோழர் என்பது கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களுக்கே இருக்கக்கூடிய எல் யாரை கூப்பிட்டாலும் அவர் பேரை சொல்லி தோழர் என்று சொல்லுவார்கள். என்ன தோழர் வந்த விஷயம் அப்படின்னு கேட்டால், நாங்கள் சும்மா பேச்சுக்கு தோழர், நாங்கள் அண்ணன் அண்ணனுடைய குழுவை விட்டு நாங்கள் வந்துட்டோம், உங்களை நம்பித்தான் வந்தோம் தோழரே அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவர் கொஞ்ச நேரம் அமைதியாயிட்டாரு, ஒன்றுமே பேசலை. ஒரு ரொம்ப சைலண்டாக போகுது, சைலண்டாக போயிட்டே இருக்கு. என்ன ஒன்றுமே பேசலேன்னு. என்னை கேட்காமல் என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை நீங்கள் எப்படி நம்பி வரலாம் என்று கேட்கிறார். எங்களுக்கு அடைச்சு போச்சு. என்ன பலார் பலார்னு அரைகிற மாதிரி கேட்கிறார் இவர். என்ன என்னையா இவர் என்ன க அப்புறம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் ஒரு இறுக்கமான சூழ்நிலை, யாருக்கும் எதுவும் பேச வரவில்லை. வெளியே வந்தோம். வெளியே வந்தால் பாஸ்கரும் பாரதி ராஜாவும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். என்னையா இவன் கம்யூனிஸ்ட், உலகத்துக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் தத்துவம் பற்றி தொழிலாளி இது ஏகாதிபத்தியம் அது இதுன்னு பேசுறான், இங்க வந்தா உங்களை நம்பித்தான் வந்தோம்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா, அப்படியா தோழர்களே பரவாயில்லை நாம் முயற்சி செய்வோம் என்று ஒரு ஆறுதலுக்காகவாவது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டானா அந்த ஆளு அப்படின்னா. நான் மட்டும் சொன்னேன், பாரதி ஏய் நீ எல்லாம் தப்பு, நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் என்று சொன்னான் பாத்தியா, நீங்கள் என்னை நம்பி என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி, அவருடைய அனுமதி இல்லாமல் எப்படி அவரை நம்புறது, நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் என்று சொன்னான் பார்த்தியா, அதுதான் ஜெயகாந்தன் என்று சொல்லி அவரை என்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டேன். பிற்காலத்தில் நண்பர்களாக ஆகிவிட்டோம் என்றாலும் அப்பொழுது அந்த இந்த நிகழ்வு அப்பொழுது நடந்தது.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா, நீங்கள் திரைத்துறைக்கு வருவதற்கு முன் அமைத்த முதல் டியூன் எது?
முதல் டியூன் வந்து முதல் டியூன் எக்கச்ச நிறையா போட்டேன். போட்டு போட்டு அச்சிச்சி இது நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தூக்கி போட்டாலாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லுகிற மாதிரி என்னுடைய பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பதினேழாவது வயது நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது எங்கள் எங்கள் பெரிய அண்ணன் பாவலர் வரதராஜன் என்றால் எங்களுக்கெல்லாம் பயம். அவர்தான் பாடுவார், நாங்கள் ஹார்மோனியம் வாசிப்போம். அந்த நேரத்தில் தஞ்சாவூர் ஜில்லாவிலே வேதாரண்யம் பகுதியிலே எங்களுடைய கச்சேரி ஒரு ஒரு வார காலம் இருந்தது. திடீரென்று பாரத பிரதமர் நேரு மறைந்து விட்டதால் நிகழ்ச்சியை ரத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அந்த அன்றைய நாள் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு அகவல் தினத்தந்தியிலே பிரசுரித்திருந்தார்கள். இரங்கல் அஞ்சலி அஞ்சலி பாடல், நேருவுக்கு எழுதிய இரங்கற் பாடலை பிரசுரித்திருந்தார்கள். அதை நான் வந்து கட்சி ஆஃபீஸில் உட்காந்துட்டு நான் டியூன் போட்டுட்டு இருந்தேன். டியூன் போட்டதை வந்து அண்ணா கேட்டுட்டாங்க. அண்ணா கேட்டுட்டு அண்ணா என்ன பண்ணாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி அந்த தலைவர்களை கூப்பிட்டு, இதை ஏன் நிகழ்ச்சியை ரத்து செய்கிறீர்கள், நேருவுக்கு அஞ்சலி செய்யும் பொருட்டு இந்த நிகழ்ச்சியை மாற்றிவிடலாம் என்று அவர்கள் தலைவர்களிடம் பேசிய பொழுது, அதே போல நேருவுக்கு அஞ்சலி செய்யும் பொருட்டு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் நடக்கிறது, அதில் பாவலர் வரதராஜன் கச்சேரி நடக்கிறது என்று விளம்பரம் செய்து விட்டார்கள். அன்றைய தினம் வந்து மேடையில் ஏறி உட்கார்ந்துட்டு அஞ்சலி செய்யும் பொருட்டு முதல் கொடி வணக்கம் பாடுவார்கள் அண்ணன். பாடி முடித்தவுடன் என்னை பார்த்து, நேருவுக்கு அஞ்சலி செய்யும் பொருட்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடலை நீங்கள் இப்பொழுது கேட்கலாம் என்று என்னை கையை காட்டி விட்டாங்க. நான் பாட் நான் பா கம்போஸ் பண்ணதை இவர் எப்போ கேட்டாருன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் அந்த பாடல் தான் நான் முதல் முதல் கம்போஸ் பண்ணிய கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடல். சீரிய நெற்றி எங்கே உன் சிவந்த நல் இதழ்கள் எங்கே என்ற அந்த பாடல். சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே, நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததெங்கே, அம்மம்மா அம்மம்மா என்ன சொல்வேன், அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார், அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார். இதுதான் நான் முதல் முதல் கம்போஸ் பண்ணிய பதினேழாவது வயதில் கம்போஸ் செய்த பாடல், கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் பாடல்.
நன்றி ஐயா.
எங்கெங்கேயோ கொண்டு போறீங்களே நீங்க. உங்களை பிரசாத் ஸ்டுடியோ குறை சொன்னா பிரசாத் ஸ்டுடியோவே இங்கே கொண்டு வந்து விட்டீர்கள்.
உங்க கொ- உங்க குழந்தைக்கு என்ன பாட்டு பாடுனீங்க? உங்க குழந்தைக்கு முதல் முதல்ல என்ன பாட்டு பாடுனீங்க?
குழந்தைக்காக பாடின பாட்டல. கண்மணி தென்றல் என்னிடம் வந்து கதை ஒன்று சொன்னதடி, சின்ன கதை ஒன்று சொன்னதடி, அது என்னிடம் சொன்னதை உன்னிடம் சொல்லிட இதயம் துடித்ததடி. நான் குழந்தைக்கு பாடின பாட்டு, ஆனா அந்த குழந்தைக்கு புரியுமாங்கிறது கேள்வி. போதுமா? குழந்தைக்கு தான் பாடணும்னா உனக்கு புரிஞ்சுதா? புரியுது.
Thank you.
வணக்கம் ஐயா. உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்களை பற்றி கூறுங்கள்.
ஆசான்கள் ஆசான்கள் ஒரு இடத்தில் இருந்துதான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது அவசியமே இல்லை. ஆசான்கள் எங்கெங்கோ இருப்பார்கள், அவர்கள் சொல்லுவதெல்லாம் நமக்கு வந்து சேர்ந்து விடும். அது கற்றுக் கொடுத்த ஆசான்கள், கற்றுக் கொடுத்த ஆசான்கள் என்று சொன்னாலே என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டாயா? நான் கற்றுக்கொண்டால் தானே அவர்கள் கற்றுக் கொடுத்ததற்கு அர்த்தம். நான் கற்றுக்கிறதே இல்லைன்னா எனக்கு இசையே தெரியாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப நான் கத்துக்கிறதில்லைன்னு தானே அர்த்தமாகுது. அவங்க சொல்லி கொடுத்தாங்க, ஆனா நான் கத்துக்கல. நான் என்ன பண்ணுவேன்?
நன்றி ஐயா.
ஓ, கற்று கற்றுக்கொள்ளாமல் போனதற்கு நன்றி சொல்லி செல்லுகிறாயா?
வணக்கம் ஐயா. இசை அமைப்பின் போது தங்களுக்கு ஏற்பட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள் ஐயா.
எதுமா எதுமா எதுமா
இசை அமைப்பின் போது தங்களுக்கு ஏற்பட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒவ்வொன்றும் சுவாரஸ்யம் தான், ஒவ்வொரு பாட்டும் காமெடி தான். அவர் ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவார், போவா, அதெல்லாம் பலது நடக்கும். காமெடியானது என்ன என்று சொல்வது?
ஒரு ஒரு மலையாள படத்திற்கு கம்போஸ் செய்யும் பொழுது என் எஸ் கிருஷ்ணனுடைய ஒரு டியூனை போட்டு அந்த பா இதை பாடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டு எழுத சொன்னேன். அது மியூசிக்கலாக காமெடியாக இருக்கும், உங்களுக்கு காமெடியாக இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. என்எஸ்கேனுடைய டியூன் என்னன்னா, தந்தான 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 தான, அவர் வில்லுப்பாட்டுக்கு பாடுற டியூன் இது. தர தந்தான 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 தான என்று டியூன் கொடுக்குற. அதுக்கு கவிஞர் எழுதுறாரு, மண்டைக்கொரு கோல் உண்டட செண்டைக்கொரு கொட்டுண்டட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம் அப்படின்னு எழுதுறாரு. இவர் எழுதின உடனே இந்த டியூனை வந்து எனக்கு சரியா போறலையே சத்ய நந்திக்காடு என்ற டைரக்டர், டைரக்டர் சார் இது இந்த டியூனு வேற மாத்திரலாமா? நான் என்ன மாத்தலாம் அப்படின்ன உடனே இது இந்த டியூனுக்கு மண்டைக்கொரு கோல் உண்டட சென்னைக்கொரு கொண்டட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம்னு போகுது, மாத்திரலாம் சத்தியன்னு. சார் சார் மாத்துங்க. மண்டைக்கொரு கோல் உண்டுட சண்டைக்கொரு கொட்டுண்டுட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம். அரே இப்படி இப்படி பண்ண முடியுமா? ஆ இப்படியும் பண்ணலாம். மண்டைக்கொரு கோல் உண்டுட சண்டைக்கொரு கொட்டுண்டுட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம் அப்படியும் பாடலாம்னு. அரே ஆயிரம் தாமரை மொட்டுகளே அப்படி பாடுறீங்களே நான் அது ஆயிரம் தாமரை மொட்டுகளே எதுவோ எதுவோ அது அந்த தாளத்துல இருக்கு என்பது அர்த்தம். இந்த மாதிரி காமெடி பார்த்தீங்களா? உங்களுக்கு காமெடியா இல்லை அது. அது எனக்கு தெரியும், நீ இதுக்கெல்லாம் சிரிக்க மாட்டீங்கன்னு, ஏன்னா மியூசிக்கலா இருக்குது.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. தங்களின் பார்வையில் ஆன்மீகத்தை பற்றி கூறுங்கள் ஐயா.
ஆன்மீகம் என்பது பார்வை அல்ல, வாழ்வு, spirit, purity, energy, not negative energy, positive energy.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. எங்கள் மாணவர்களுக்கு உங்களுடைய அறிவுரை கூறுங்கள் ஐயா.
அறிவுரை சொல்றது பெருசு இல்லை, அதை கேட்கறது தான் பெஸ்ட்டு. அதை கேட்டா தான் சொல்ல அறிவுரைக்கு மதிப்பு. நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களாங்கிறது எனக்கு தெரியாது. அதனால நான் என்ன அறிவுரை சொல்
கேட்போம் ஐயா, கேட்போம் ஐயா.
செல்போன் எல்லாம் தூக்கி எறிவீங்களா? அப்ப என்ன அறிவுரை சொல்றது உங்களுக்கு? நான் செல்போன் எல்லாம் தூக்கி எறிங்க, அதுதான் என்னுடைய அறிவுரை.
சார் உங்க
என்னுடைய சாங்கை கேட்கறதுக்கு மட்டும் நீ தனியா ஒரு இது நிறைய இருக்கே, சாங் லோட் பண்றதுக்கு அது இருக்கே, நிறைய கேட்கலாமே.
நினைச்ச நேரத்தை கேள, ம மனசுக்குள்ளேயே ஓட்டு. அப்ப மனசு வந்து ரொம்ப சுத்தமாயிடும். இப்ப பாரு, நீ பாடணுங்கிற அவசியம் இல்லை. நீ கோயிலுக்கு போற, கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு கற்பூர ஆரத்தி காட்டுற பொழுது உன் மனசு எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கும், தெருவெல்லாம் சுத்தி வரும், எங்கெங்கேயோ சுத்தும். ஆனா ஏதாவது ஒரு பாட்டு, என்னுடைய பாட்டை அங்க போ நினைச்சிட்டு இப்போ ஜனனி ஜனனின்னு எடுத்துக்கேன், பாட வேண்டாம், மனசுக்குள்ளேயே நினைச்சு பாரு, மனசு அமைதியாயிடும், ஒரு தாட்டு வராது. அது கோயிலுக்கு போறதை விட புனிதமானது. அதனால நீ பாட்டை கேட்கணுன்ற அவசியம் உனக்கு ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சுக்கிட்டு தான் நீ கேட்கணுன்ற அவசியமே இல்லை, ஒரு டிவைஸை வச்சுக்கிட்டு தான் கேட்கணுன்ற அவசியமே இல்லை. மனசுக்குள்ளேயே ஓட்டு, ரொம்ப சுத்தமாயிடும். அது செல்போனை தூக்கி எறிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகமெல்லாம் புரட்சிகரமா ஆஹா தமிழ்நாடு வழிகாட்டுகிறது, தமிழ்நாடு வழிகாட்டுகிறதுன்றது பல நிகழ்வுகள் நடக்காமலே போயிருக்கும்.
நன்றி ஐயா. வணக்கம் ஐயா. எங்களுக்காக தென்றல் வந்து தீண்டும் போது அந்த பாட்டு மட்டும் பாடு.
தந்தவனதான் தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நனப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணம் எல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணம் எல்லாம் மாறும் அம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
மிக்க நன்றி ஐயா.
அழகியா கண்ணுக்கு. இது மாதிரி எத்தனை பேருக்கு வருது? எல்லாருக்கும் வரும். எல்லாருக்கும் வருதா?
சார் ரொம்ப நன்றி சார் எங்க காலேஜ்க்கு வந்ததுக்கு. தென்பாண்டி சீமையில சாங் உங்க தாய்களுக்காக ப்ளீஸ்.
ஆ ஆ ஆ ஆ தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
அங்க போய் நில்லுங்க.
வளரும் பிறையே தேயாதே, இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. இதவே இப்போ வெளிநாட்டுக்கு போய் கச்சேரி பண்ணனா, ஏழேழு கடல் கடந்து இங்கு வந்து வாழ்பவரே என்னாலும் உமக்கெனவே இசை தொடுப்பேனே இசை தொடுப்பேனே. அவங்களுக்கு மட்டும் இல்லை, என்னாலும் உமக்கெனவே இசை தொடுப்பேனே இசை தொடுப்பேனே. எங்கோர் மண்ணில் பிறந்தாலும் எங்கோர் மண்ணில் வாழ்ந்தாலும் உன்னையும் என்னையும் இணைப்பதது உயிரின் மேலாம் இசைதானே. உன் வாழ்வில் சில நொடிகள் என் வாழ்வில் சில நொடிகள் என்னாலும் நினைவில் நிற்கும் இந்நொடிதானே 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 இந்நொடிதானே.
வணக்கம் ஐயா. எங்களுக்காக சொர்க்கமே என்றாலும் சாங்க கொஞ்சம் மாதிரி பாடுங்க.